வணக்கம் நண்பா, எப்படி இருக்கீங்க? நம்ம எல்லாருக்கும் ஒரு சின்ன சின்ன சூப்பர் ஹீரோ ஆசை இருக்கும்ல. ஸ்பைடர்மேன் மாதிரி சுவத்துல ஏறணும், சூப்பர்மேன் மாதிரி பறக்கணும்னு நினைச்சிருக்கோமா இல்லையா? சூப்பர்மேன் மாதிரி பறக்கணும்னு நினைச்சிருக்கோமா இல்லையா? இன்னைக்கு நாம் அந்த சூப்பர் பவர் பத்தி தான் பேச போறோம். SuperStrength, Invisibility, பெலைட், இப்படி நிறைய சூப்பர் பவர் நம்ம எல்லாரும் சின்ன வயசுல இருந்தே கனவு கண்டுட்டு இருக்கோம். ஆனா நிஜத்திலேயே இதெல்லாம் சாத்தியமா? அப்படி சாத்தியம்னா அதுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியல் என்ன? இந்த வீடியோல சூப்பர் பவர்னா என்ன, அதுக்கு என்ன அறிவியல் காரணம் அப்படின்னு நாம டீட்டெயிலா பார்க்க போறோம். சோ கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம எல்லாருக்குமே அதிக பலம் இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும்னு தோணுச்சிருக்கும். சின்ன வயசுல இருந்து நம்ம எல்லாரும் சூப்பர் ஹீரோகளை பார்த்து வளர்ந்தவங்க தான். ஆனா அது எப்படி சாத்தியம்? நம்ம உடம்பு அதுக்கு எப்படி மாறணும்? நம்ம உடம்பு இயற்கையா பலமா இருக்கணும்னா என்னென்ன மாத்தங்க வேணும்? முதல்ல நம்ம தசைகள் இன்னும் பலமா இருக்கணும். அதுக்கு நம்ம உடம்பு தினமும் கடினமான பயிற்சிகள் செய்யணும். அதுக்கு நம்ம தசை நார்கள் இப்போ இருக்கிறத விட நிறைய அடர்த்தியா இருக்கணும். அதாவது தசை நார்களின் எண்ணிக்கை அதிகரிக்கணும். இதுக்கு நம்ம ஜீன்லயே மாற்றம் வேணும். நம்ம உடம்பு இயற்கையா பலமா இருக்கணும்னா நம்ம ஜீன்களில மாற்றம் கொண்டு வரணும். அடுத்தது நம்ம எலும்புகள். அதிக பலத்தை தாங்க நம்ம எலும்புகள் இரும்பா இருக்கணும். எலும்புகள் பலமா இருக்கணும்னா அவற்றின் அடர்த்தி அதிகரிக்கணும். அதாவது எலும்புகள இருக்கிற கால்சியம் அளவு அதிகமா இருக்கணும். கால்சியம் மட்டுமில்ல, மற்ற சத்துக்களும் அதிகமா இருக்கணும். சரி, நம்ம உடம்பு அதிக பலத்தை தாங்க ரெடி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. ஆனா அது மட்டும் போதுமா? அந்த பலத்தை நம்ம கட்டுப்படுத்த முடியுமா? அதுக்கு நம்ம மூளை இன்னும் வேகமா செயல்படணும். அதுக்கு நம்ம மூளை இன்னும் வேகமா செயல்பட வேண்டும். மூளை நம்ம உடம்பை முழுமையா கட்டுப்படுத்தணும். நம்ம நரம்பு மண்டலம் மின்சார சிக்னல் மூலமா தான் செயல்படுது. இந்த சிக்னல்கள் வேகமா போகணும். அதிக பலத்தை கட்டுப்படுத்த இந்த சிக்னல் இன்னும் வேகமா போகணும். அதாவது நம்ம நரம்பு மண்டலத்தின் செயல்பாடு அதிகரிக்கணும். அப்போதான் நம்ம எதிர்வினை வேகம் அதிகமா இருக்கும். அதாவது நம்ம உடம்பு வேகமா செயல்பட முடியும். இதெல்லாம் பார்க்கிறப்போ SuperStrength அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லைன்னு புரியுது. அதுக்கு நிறைய விஞ்ஞான முன்னேற்றங்கள் தேவை. ஆனா அறிவியல் நான் தோசம் வளர்ந்துட்டு தான் இருக்கு. எதிர்காலத்துல இதெல்லாம் சாத்தியமாகலாம். நம்ம எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று யாருக்கும் தெரியாது. ஆனா நம்பிக்கையோடு இருக்கலாம்.
சின்ன வயசுல எல்லாருமே ஒரு நேரத்துல யாரும் நம்மால் பார்க்க முடியாம இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும்னு நினைச்சிருப்போம். ஆனா அது உண்மையிலேயே சாத்தியமா? நம்ம கண்ணுக்கு ஒரு பொருள் எப்படி தெரியுது? ஒரு பொருள் எப்படி நம் கண்ணுக்கு தெரியுதுன்னு முதல்ல பார்க்கலாம். ஒளி அந்த பொருள் மேல பட்டு திருப்பி நம் கண்ணுக்குள்ள வரும்போது தான் அந்த பொருள் நம்மளுக்கு தெரியுது. ஒளி அந்த பொருள் மேல பட்டு திருப்பி நம்ம கண்ணுக்குள்ள வரும்போது தான் அந்த பொருள் நம்மளுக்கு தெரியுது. ஒளி இல்லாம இருந்தா அந்த பொருள் நம்ம கண்ணுக்கு தெரியாது. அப்போ ஒரு பொருள் மேல ஒளி படாம இருந்தா அது நம்ம கண்ணுக்கு தெரியாது. இதுக்கு ஒளி விலகல் அப்படிங்கிற விஷயத்தை பயன்படுத்தலாம். இதுக்கு ஒளி விலகல அப்படிங்கிற விஷயத்தை பயன்படுத்தலாம். ஒளி ஒரு ஊடகத்துல இருந்து மத்த ஊடகத்துக்கு போகுது, அது வளைஞ்சு போகும். ஒளி ஒரு ஊடகத்துல இருந்து மத்த ஊடகத்துக்கு போகும்போது அது வளைஞ்சு போகும். இதான் ஒளி விலகல்னு சொல்லுவோம். இதுதான் ஒளி விலகல்னு சொல்லுவோம். இந்த தத்துவத்தை பயன்படுத்தி ஒரு பொருள் பொருளை படுற எல்லா ஒளியும் சுத்தி வளைச்சு விட்டுட்டோம்னா, ஒரு பொருள் மேல படுற எல்லா ஒளியும் சுத்தி வளைச்சு விட்டுட்டோம்னா அந்த பொருள் நம் கண்ணுக்கு தெரியாது. இப்போதைக்கு இதெல்லாம் சாத்தியம் இல்லைன்னாலும் அந்த பொருள் நம் கண்ணுக்கு தெரியாது. இப்போதைக்கு இதெல்லாம் சாத்தியம் இல்லைன்னாலும் அறிவியல் வளர்ச்சி எதிர்காலத்தில் இதை சாத்தியப்படுத்தலாம். அறிவியல் வளர்ச்சி எதிர்காலத்துல இதை சாத்தியப்படுத்தலாம். அறிவியல் வளர்ச்சி எதிர்கால இதை சாத்தியப்படுத்தலாம். நம்ம கற்பனைக்கு எல்லை இல்ல. ஒரு நாள் நம்ம கனவுகள் நனவாகும். பறவைகள் மாதிரி நாமும் பிரபஞ்சத்தை சுதந்திரமா பறக்கணும்னு ஆசைப்படாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. பறவைகள் வானத்தில் சுதந்திரமா பறப்பதை பார்த்து நாமும் அப்படியே பறக்கணும்னு கனவு காண்றோம். இந்த கனவு எப்போதும் நம்மை கவர்ந்தே இருக்கும். ஆனா அதுக்கு என்னென்ன மாற்றங்கள் நம்ம உடம்புல வேணும்? நம்ம உடம்பு பறவைகளுக்கு ஒத்த மாதிரி மாறணும்னு யோசிச்சு பாருங்க. முதல்ல நம்ம உடல் எடை குறையணும். எடை குறையாதா நம்ம உடம்பு வானத்தில் பறக்க முடியாது. பறவைகள் மாதிரி எலும்புகள் வெற்றிடமா இருந்தா தான் எளிதா பறக்க முடியும். எலும்புகள் லேசா இருந்தா தான் நம்ம உடம்பு வானத்தில பறக்க முடியும். அடுத்தது இறக்கல். நம்ம கைகள் இறக்கைகளா மாறணும்னா அதுக்கு எவ்வளவு மாற்றம் வேணும்னு யோசிச்சு பாருங்க. கைகள் இறக்கைகளா மாறினா நம்ம உடம்பு பறக்க முடியும். தசைகள், எலும்புகள், இறகுகள் எல்லாமே புதுசா உருவானோம். தசைகள் பலமா இருந்தாதான் நம்ம உடம்பு பறக்க முடியும். சரி, இறக்கைகள் வந்துடுச்சுன்னா போதுமா? அதை சரியா பயன்படுத்தி பறக்க நம்ம மூளை பழகணும். மூளை சரியா செயல்படினா நம்ம உடம்பு பறக்க முடியும். சமநிலையை கொண்டு வர நம்ம காதுகள் புதுசா செயல்பட வேண்டும். காதுகள் சரியா செயல்படினா தான் நம்ம உடம்பு பறக்க முடியும். காற்றுல உயர பறக்க நம் நுரையீரல் இன்னும் அதே காத்த உள்ள இழுத்து வெளியே விட வேண்டும். நுரையீரல் பலமாயிருந்தா தான் நம்ம உடம்பு பறக்க முடியும். இதெல்லாம் பார்க்கிறப்போ மனுஷங்க பறக்கிறது அவ்வளவு எளிதான விஷயம் இல்லைன்னு தெரியுது.
ஆனா விஞ்ஞானம் நிறுத்தி யோசிக்குதில்ல. விஞ்ஞானம் எப்போதும் புதுசா யோசிக்குது. எதிர்காலத்துல பறக்குற உடைகள் அல்லது மறு என்ன தொழில்நுட்பம் வந்து நம்மள பறக்க வைக்குதோ யாருக்கு தெரியும்? நம்ம கனவுகள் எப்போதும் நிஜமா மாறும் நாள் வரும். சூப்பர் பவர்னா என்னன்னு இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் சினிமாவுல மட்டும் தான் சாத்தியம்னு சிலர் நினைக்கலாம். ஆனா அறிவியல் நாள்தோறும் அசுர வேகத்துல வளர்ந்துட்டு தான் இருக்கு. எதிர்காலத்துல இந்த சூப்பர் பவர் எல்லாம் நிஜம் ஆக வாய்ப்பு இருக்கு. அப்படி ஒரு நாள் வந்தா அது நம்ம வாழ்க்கைய முழுசா மாத்தி அமைச்சிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல இன்னொரு சுவாரஸ்யமான தலைப்புல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.